கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் பொதுமக்கள் மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பயன்பெறும் புத்தன் அணை குடிநீர் திட்டத்தை இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள மாநகராட்சி குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழா அரங்கில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, மாநகராட்சி மேயர் மகேஷ் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு முக்கூடல் அணையிலிருந்து மட்டுமே இதுவரை தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இதனால் கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கையாக இருந்தது. எனவே குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கி மாநகர பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் புத்தன் அணை குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்பட்டன. மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதையொட்டி மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிதியுதவி, மாநகராட்சி நிதி, உலக வங்கி நிதி என மொத்தம் இருநூற்று தொன்னூற்று ஆறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த திட்டப்பணிகள் தற்போது நிறைவு பெற்றுவிட்டன. இந்த நிலையில் புத்தன் அணையிலிருந்து தண்ணீரானது ராட்சத குழாய்கள் மூலம் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காக முப்பத்தி ஒரு புள்ளி எட்டு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பின்னர் தண்ணீர் சுத்தம் செய்யப்பட்டு வீடுகளுக்கு வழங்கப்பட உள்ளன. இதற்காக புதிதாக பதினோரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு உள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து குடிநீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மூன்று லட்சத்து இருபதாயிரம் மக்கள் பயன்பெற உள்ளனர். இணைப்புகள் மூலம் குடிநீர் கொடுக்கும் பணியை அதிகாரிகள் சோதனையோட்ட முறையில் பரிசோதனை செய்துள்ளனர். இந்த நிலையில் புத்தன் அணை குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சிகள் மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, மாநகராட்சி மேயர் மகேஷ், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரின்ஸ், எம் ஆர் காந்தி, ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் அங்கு குடிநீர் குழாயில் தண்ணீர் திறந்துவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்த விழாவில் மாநகராட்சி மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் பேசும்போது, ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டும், உள்ளாட்சி நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்றால் சுத்தமான குடிநீர் வேண்டும், சுகாதாரம் வேண்டும், சாக்கடை வசதிகள் வேண்டும், அதேபோன்று சாலை வசதிகள் வேண்டும், மின்சார வசதி வேண்டும். இந்த வசதிகள் இருந்தால் அந்த நிர்வாகம் நல்ல முறையில் செயல்படும். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநகராட்சிக்கு மட்டுமே நூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் சாலை வசதிக்காக தந்துள்ளார். இதன் மூலம் நாகர்கோவில் மாநகராட்சியில் எங்கு பார்த்தாலும் சாலைகள் இன்னும் ஒரு வருடத்திற்குள் சாலையில் தன்னிறைவு பெற்ற மாநகராட்சியாக நாகர்கோவில் மாநகராட்சியாக திகழும் என்றும், தற்போது எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு அளிக்கப்பட்டுள்ளது என்ற போதிலும் சில சோதனை ஓட்டத்தை நடத்துகின்ற போது எல்லா இடமும் தண்ணீராக பீரிட்டு அடிக்கிறது. அத்தனை இல்லங்களுக்கு நீங்கள் இணைப்பு கொடுத்து ஒரு வீட்டில் கூட தண்ணீர் லீக் இல்லாத அளவிற்கு செய்ய வேண்டும் என்றும், மாநகராட்சி கோடை காலம் அல்ல எந்த காலமாக இருந்தாலும் நாகர்கோவில் மாநகராட்சியில் தண்ணீர் பற்றாக்குறை என்பதை தீர்த்து தந்த tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்த விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா பேசும்போது இருநூற்று தொன்னூற்று ஆறு கோடி ரூபாயில் முடிக்கப்பட்ட இந்த திட்டத்தால் இன்றைக்கு நாகர்கோவில் மாநகராட்சி மக்கள் மிகவும் பயன்பெற்று உள்ளனர். இதுபோன்ற பெரிய திட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது அரசாங்கம் முப்பது முதல் நாற்பது வருட காலத்தில் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் என்பதை நிர்ணயித்து திட்டத்தை தீட்டுவார்கள் என்றார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் என்பதை நிர்ணயத்தை அதற்கு தேவையான தண்ணீர் வசதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும், கிராமத்தில் இருக்கும் ஒரு மனிதருக்கு நாள் ஒன்றிற்கு ஐம்பத்தி ஐந்து ஐபிசிடி அதாவது ஐம்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர் போதுமானது. ஆனால் இதுபோன்ற மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் ஒருவருக்கு ஒரு நாள் ஒன்றிற்கு நூற்று முப்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது என்றும், தண்ணீர் தருவதில் நாகர்கோவில் மாநகராட்சி தற்போது தன்னிறைவு பெற்றுள்ள மாநகராட்சியாக திகழ்ந்து வருகிறது என்றும் அவர் பேசினார்.
ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டும், உள்ளாட்சி நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்றால் சுத்தமான குடிநீர் வேண்டும், சுகாதாரம் வேண்டும், சாக்கடை வசதிகள் என்ற சுகாதாரம் பேணிக்க பேணி பார்க்க வேண்டும். அதே போன்று சாலை வசதிகள் வேண்டும், அதே போன்று மின்சார வசதி வேண்டும். இந்த நாலு வசதிகளும் இருந்தால் அந்த நிர்வாகம் நல்ல முறையிலே செயல்படும். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநகராட்சிக்கு மட்டுமே நூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய்க்கு சாலை வசதிகளை தந்து எங்கு பார்த்தாலும் சாலை, இன்னும் ஒரு வருடத்திற்குள்ளாக சாலையில் தன்னிறைவு பெற்ற மாநகராட்சியாக நாகர்கோயில் மாநகராட்சி திகழும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எழுபத்தி ஒன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வீடுகளுக்கு இணைப்பினை கொடுத்திருக்கிறீர்கள். அதிலும் சில சோதனை ஓட்டத்தை நடத்துகின்ற போது எல்லா இடமும் தண்ணியாக பீரிட்டு அடிக்கிறது. அந்த நிலைமையும் எப்படி என்னுடைய கையால் அத்தனை அதிகாரிகளுக்கும் வாழ்த்தி சால்வை போட்டு இப்பொழுது கௌரவித்தோமோ அதே நினைவோடு அத்தனை இல்லங்களுக்கும் நீங்கள் இணைப்பு கொடுத்து ஒரு வீட்டில் கூட நீர் லீக் இல்லாத அளவுக்கு பார்க்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டு, காலத்தின் அருமை கருதி மாநகராட்சிக்கு கோடை காலம் அல்ல, எந்த காலமாக இருந்தாலும் மாநகராட்சிக்கு தண்ணீர் பற்றாக்குறை என்பதை தீர்த்து வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும் மாநகராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
தெரியுது. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாயில முடிக்கப்பட்டிருக்க இந்த திட்டத்தால உங்களுக்கு இன்னைக்கு இருக்க பாப்புலேஷன் இல்ல, ஒரு மாதிரி mid level population two thousand thirty சிக்ஸ்க்கு project பண்ணியிருக்காங்க. அந்த அல்டிமேட் பாப்புலேஷன் ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட அவங்க முப்பதுல இருந்து நாற்பது வருட பாப்புலேஷன் க்ரோத்தை வந்து கால்குலேட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு என்ன தண்ணி தேவையோ அதுக்கான இந்த கட்டுமானத்தை இவங்க உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஃபார் இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். பட் இன்னைக்கும் நம்ம வந்து அந்த சப்ளையோட வாட்டரை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடிஷ்னல்ஸாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அப்படி என்னன்னா சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி திட்டங்கள் வரும்போது கிட்டத்தட்ட அடுத்த நாற்பது ஐம்பது வருடங்களை விஷுவலைஸ் பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்துல நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நம்ம வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் வரக்கூடிய பாப்புலேஷன் க்ரோத்துக்கான தண்ணியை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுறது. ஒரு கிராமத்துல இருக்க மக்களுக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு எல்பிசிடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு litre per person per day. ஒரு ஆளுக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி இருந்தா கிராமத்துல வந்து போதுமானதாக இருக்கு. ஆனா நம்மளுடைய நகரங்கள்ல இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸ். நம்மளுடைய நகரங்கள்ல இருக்கக்கூடிய நமக்கு ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணி நமக்கு தேவை. ஸோ இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டரை இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற திட்டம் தான் இது இருக்கு. ஸோ இதனால நீங்க வந்து தண்ணியில தன்னிறைவு அடைஞ்சிருக்கீங்க அப்படின் போது வந்து ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. Because நிறைய ஊர்களில் அந்த டெபிசிட் இருக்கு, ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளைக்கான டெபிசிட்ஸ் இருக்கு. பட் நீங்க வந்து ஒரு வாட்டர் சப்ளைல வந்து ஒரு சர்ப்ளஸ் சிட்டியா இன்னைக்கு இருக்கீங்கன்றதை வந்து இந்த திட்டத்துல இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறதுனால வந்து நீங்க அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்கீங்கன்றதும் ரொம்ப பெருமையா இருக்கு.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.